லிட்ரலி நான் எங்க ஊரே எனக்கு பார்த்த மாதிரி இருக்கு.
ஆட்டுக்குட்டி
இதெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி விரட்ட தோணுது.
தோணுது.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரோட ஸ்டைல் வருமா வராது தானே? உண்மைதானே மக்களே?
நல்லா இருக்குல்ல மக்களே? We reached Agatti. என்ன ஒரு காமெடினா, எங்களை வந்து ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டதே இந்த அண்ணா தான். நான் வந்து இவங்க வந்து சரி இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எங்களை வந்து கூப்பிட்டு ஹாய் welcome to Agatti அப்படின்னா, சரி அப்போ இங்கே ஒர்க் பண்ணுறவங்க மேபி எல்லாத்தையும் கூடுவாங்களோன்னு பார்த்தா எங்களை கூப்பிட்டதே இவங்க தான். ஹாய் அண்ணா.
ஹாய் ஹாய்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஃப்ளைட்டு, அதுக்கு வந்து ரீசன் நீங்கள் தான்.
அது ஓ
So thank you so much.
okay.
இது குட்டி ஃப்ளைட்டு, குட்டி ஏர்போர்ட்டு. இங்கே பாருங்களேன், ஏர்போர்ட் வாசல்லே வந்து கடல்.
அதே
எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. செம்ம வைபா இருக்கு கடலை பார்த்தாலே.
ட்ரை பண்ண போறோம்.
இது நம்ம ஃப்ரெண்டு Anwar.
கடலுக்குள்ள இறங்கணும். Hi hi bro, hi.
Beach ரோட்டை கழிச்சு விட நடத்திச்சு.
அண்ணா சீக்கிரம் வாங்க.
Bye bye bro.
ஆ பாய்.
மக்களே, எப்படியாவது நம்ம லட்சத்தீவுக்கு வந்தாச்சு. இனிமே நம்ம வைப் பண்ண போறோம்.
இப்ப தம்பிக்கு வாய்ஸே வந்திருக்குடா. ஸோ நம்மளை பிக் பண்ண வந்து அவங்க டீம் வந்துட்டாங்க. அந்த அண்ணா வந்து இங்கே தான் இண்டிகோல ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு இப்போ தான் எல்லாமே தெரியுது, இண்டிகோல ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க முடிச்சு ஷிஃப்ட் முடிச்சு 11 o'clock வரேன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு கடல் பார்த்த உடனே.
யா island ஐலாண்டு.
டேய் என்ன அழகா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ண போறோம்.
மக்கள் இங்கே பாருங்களேன், இங்கேயும் பீச்சு அங்கேயும் பீச்சு, நடுவில் ரோடு.
இங்கேயும் பீச், நடுவுல ரோடு.
அடடே ஆச்சரியக்குறி. காய்ஸ், இந்த ஏரியாலாம் எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் சின்ன வயசுல எங்க ஊரை பார்த்த மாதிரி இருக்கு. ஃபுல்லா ஓட்டு வீடு, அந்த ஓலை வீடு நிறைய மேக்ஸிமம் அப்படிதான் இருக்குது. இங்க பாருங்க, நான் சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீடுலாம் காணாம போயிடுச்சு.
ஆட்டோல பாத்தீங்களா, பிளாக் கலர் ஆட்டோ.
பிளாக், அது கர்நாடகா அப்படிதான் இருக்கும்.
நம்ம ஊர்ல எல்லோ ஆட்டோ, இங்க பிளாக் ஆட்டோ.
சி காய்ஸ், இப்படிதான் இருக்கு.
So nice.
நல்லா இருக்கு ஒரு மாதிரி அந்த என்விரான்மெண்ட்டே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு.
ஆனா ஃபுல்லா முஸ்லீம்,
ஃபுல்லா 100% இங்க முஸ்லிம்ஸ் தான் இருக்காங்க.
நாங்க ரெண்டு பேர் தான் கிறிஸ்டின்.
ஃபுல்லா அந்த தென்னை மரம், நல்லா இளநீ குடிக்கலாம் போல.
மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா நம்ம அகத்தில மெயின் பீச், வெஸ்டர்ன் பீச். இங்க பாருங்க, கரை பீச் பாருங்க. எனக்கு இந்த போட்டு இதெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி விரட்ட தோணுது.
தோணுது அப்படிங்கிற மாதிரி. அப்படியே செம்ம வைபா இருக்கு, ஏன்னு தெரியல.
மண்ணை பாரு, எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, லட்சத்தீவு போற ஏதாவது வாங்கிட்டு வா, என்ன வாங்கிட்டு சொல்லி.
என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்காங்க, லட்சத்தீவுல என்ன வாங்கிட்டு வர, என்ன வாங்கிட்டு வர.
இந்த லட்சத்தீவு மண்ணு தான் வாங்கிட்டு வருவோம்.
ஆனா இப்ப சொல்றேன், எல்லாத்துக்கும் மண்ணு வாங்கிட்டு வரோம். 5 கிலோ 5 கிலோ ஃப்ரீயா.
டேய், ஏர்போர்ட்லயே மொத்தம் 30 கிலோ தானே லிமிட்டு.
அப்புறம் வந்து தண்ணி நல்லா சுத்தமா இருக்கும், தண்ணி வாங்கிட்டு வரோம். லட்சத்தீவுல என்ன ஃபேமஸ் கேட்டேன்,
குட்டி பாட்டில்ல கடல் தண்ணியும் கடல் மண்ணும் போட்டு கொண்டு வரோம், சரியா?
மண்ணையும் போட்டு வந்துடுறோம். சரியா? எல்லாத்துக்கும் அதான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே அதான்.
ஓகே, இப்போ நம்ம இறங்க போறோம். யா, இவங்க தான் நம்மளோட வந்து கூட்டம் தான் அண்ணா. Thank you.
Okay.
Literally நான் எங்க ஊரே எனக்கு பார்த்த மாதிரி இருக்கு.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி வா வா போம்மா வீட்டுக்கு வா
வா வா வா. டேய், அதுக்குள்ளே ஃப்ரெண்டு பிடிச்சிட்டான்டா இவன்.
வா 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 வா. ஐயே
ஹாய் சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன விட்டு லைக் ஒரு மாதிரி நல்ல ஒரு என்வாயன்மெண்ட், நல்ல ஒரு வைபாக இருக்கு. சீரியஸ்லி இவன் வேற என் பின்னாடி வந்துட்டு இருக்கானே. காய்ஸ், இதுதான் நாங்கள் தங்க போகிற வீடு. ரூமா வீடான்னு தெரியல, பட் எனக்கு வீடு மாதிரி தான் இருக்கு, பட் ரூம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ரூம் இருக்குங்க, உள்ள ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா என்ன ரூம்னு தெரில, பட் இங்கே உட்காந்து டிவி பார்த்துக்கலாம். இவங்க உள்ளே இருந்து வீட்டுக்குள்ளே இருந்தவங்க, இவங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க.
ரூம் நல்லா இருக்குல்ல?
ஆமாம், அது என்னன்னு தெரியல. என்னது சும்மா ஓப்பனா? ஓகே, ஸோ எங்கள் ரூம் காமிக்கிறேன்.
திறந்து பார்த்தாலே காலையில தான் இருக்கும்.
எங்கள் ரூம் பாருங்க. இதான் எங்கள் ரூம். நல்லாயிருக்கு, ஓகே தான். இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ் அழகாக இருக்கான்னு சொல்லுங்க, ஓகேவா? என் ஃப்ரெண்டு ஆஷி தான் சஜஸ்ட் பண்ண எனக்கு இது எடுன்னு சொல்லி. என் கூட அவள் தான் ஷாப்பிங் வந்தா. டேய் போடா, நல்லா இருக்குல்ல?
சூப்பர்.
என்னமோ இங்கேயே இருக்க போகிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். டேய், என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஓ ஓகே, ஆல் ஓகே.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு என்னன்னு தெரியல.
ரொம்ப டயர்டாக இருக்கோம் மக்களே.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்க போகிறோம். இதுக்கு மேலே முழிச்சிருந்தா எங்க கண்ணு தாங்குமான்னு தெரியல. அப்புறம் கண்ணு ஒரேடியாக தூங்கிடும். ஸோ கொஞ்ச நேரம் தூங்கிட்டு let's vibe பண்ணலாம். அந்த அகத்தியை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இவங்க தான் எனக்கு வந்து ஃபுட் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து சொல்கிறேன், thank you so much. So என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இட்லி, அப்புறம் வந்து இங்கே சட்னி சாம்பார் இருக்குது சொன்னாங்க. இது வந்து தண்ணி இருக்குது சொன்னாங்க. ஆனால் கலரை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது சாய், இது தண்ணின்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்குது. இது உள்ள சீரகம் போட்டிருப்போம். என்ன பண்ண போட்டிருக்காங்க?
ஆமாம், சீக்கிரம்.
சீரகம், சீரக தண்ணி.
ம்.
அப்புறம் வந்து கட்டன் சாயா.
பிளாக்.
இது வந்து நமக்கு சட்னி சாம்பார் வச்சுருக்காங்க. ஓ சட்னி, இதில் சாம்பார் இருக்கு, திறக்க முடியல. இங்கே வந்து தமிழே மேக்ஸிமம் யாரும் பேச மாட்டேங்காங்க. அவங்க ஏதோ என்ன லாங்குவேஜ் சொன்னாங்க, என்ன என்ன மலையாளம், அப்புறம் இன்னொரு லாங்குவேஜ் சொன்னாங்களே,
ஜெசரி மலையாளம். ஜெசரி. ஜெசரி.
ஜெசரி, அது ஒரு லாங்குவேஜ்.
ஆமாம்.
இந்த லாங்குவேஜ் தான் பேசுறாங்க.
ஆமாம்.
ஓகே, நானும் வந்து 3 டேஸ்ல இந்த லாங்குவேஜ் கத்துக்கலாம்னு இருக்கேன். ஓகே மக்களே, சாப்பிடலாம். டாடா. மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம் பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பார் சட்னி. ஓகே,
இட்லி சாம்பார் சட்னி.
இங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பருப்பு அதிகமாக போட்டிருக்காங்க. இங்க எப்படி இருக்குங்கிறதுலாம் எனக்கு தெரியல. இட்லி சைஸை பாருங்களேன், ரொம்ப சின்னதாக இருக்கு.
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரோட ஸ்டைல் வருமா? வராது தானே? உண்மைதானே மக்களே? ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம ஊர் மாதிரி இல்லை.
ஆமாம் காய்ஸ், இது நம்ம ஊர் ஸ்டைல் இல்லை, பட் ஓகே, நல்லா தான் இருக்கு. அதுக்காக நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, சாப்பிடலாம், நம்ம தான் இருக்கு. ஆனால் நம்ம ஊர் நம்ம ஊர் நம்ம ஊர் ஸ்டைல் இல்லை.
நம்ம ஊர் கையில் இல்லை, கரெக்ட். அப்புறம் வந்து என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு காப்பி டப்பான்னு சொல்லிட்டு என் அக்கா ஒரு வீடியோ போட்டிருப்பான். நேற்றுலேருந்து நான் காப்பி குடிக்கல தெரியுமா? என் அக்கடை வாங்கி தான் வாங்கி தான் கேட்குறேன், வாங்கி தர மாட்டேங்கிறா.
இதுல காஃபி இருக்கு, ஆனால் அது காஃபி இல்லை, கட்டஞ்சாயா. கட்டஞ்சாயா, பால் இல்லாமல் இருக்கு மஞ்சள் சாயா.
அந்த சாயா நீயே குடி.
குடி குடி, நல்லா இருக்கும். அப்புறம் இங்கே தண்ணி வருங்க,
Pink water.
Pink water. இது வந்து சீரக தண்ணி, இது வந்து சீரக தண்ணி. ஒரு அண்ணன் என்னை பார்த்துட்டு ஷாக் ஆகி போனாங்க. திருப்பி வருவாங்க நினைக்கிறேன், யாரும் தெரியல.